துணை போகின்ற வேலையை செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
வாழ்ந்து கொள்கிற தங்க தலைவி, தானே தலைவி, தமிழக தலைவி, சரித்திர தலைவி, புரட்சி தலைவி அம்மாவின் நல்லாசியுடனும் 1.5 கோடி தொண்டனை 2.5 கோடி தண்டனை உருவாக்கி இன்னைக்கு எத்தனையோ துரோகிகள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அடிக்க நினைத்தாலும் கிளைக்கழக சேர்ந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக இந்தியாவிற்கே ஒரு வழிகாட்டியாக இருந்து இந்த திராவிட மாடல் ஆட்சியை ஒழிக்கப் போகிற ஒரே ஒரு தலைவனாக புரட்சி தமிழர் அண்ணா எடப்பாடியார் அவர்கள் ஆணைக்கிணங்க தமிழ்நாட்டில் இன்று எத்தனை நம்ம தமிழ்நாடு என்றாலே கொஞ்சம் கலர் கருப்பாக தான் இருப்போம். ஆனால் இன்றைக்கு முறை கொரோனா காலத்தில் இன்று தமிழகம் எந்த அளவுக்கு தத்தளித்துக் கொண்டிருந்தது உலகமே. அன்றைய முதலமைச்சராக இருந்த ஐயா எடப்பாடியார் அவர்கள் ஒவ்வொரு வருவாய் மாவட்டமாக நேரடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர் கூட்டத்தில் கலந்து கொண்டு கொரோனா காலத்தில் எந்த அளவுக்கு மக்கள்
2-3 மாதங்களாக நிறுத்தி வைத்துவிட்டு அதை முற்றிலுமாக நிறுத்துவதற்கு துடிக்கிற திமுக அரசை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் இங்கே 5 ரூபாய் தயிர் சாதம் என்ன போது திரும்பி பாருங்க. டிரைவரை நான் கொஞ்சம் ஸ்லோவா போன நல்லா பார்க்கட்டும்.
ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மக்கள் நலனை முன் நிறுத்தும்,
மக்கள் நலனை முன்னிறுத்தும்
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
மக்களின் வாழ்வாதாரம்
மக்களின் வாழ்வாதாரம்
காக்க போராட்டம்,
காக்க போராட்டம்.
மக்களுக்கு விடியல் கிடைக்க போராட்டம்,
மக்களுக்கு விடியல் கிடைக்க போராட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மூன்றாவது முறையாக மின் கட்டணை உயர்த்திய
மூன்றாவது முறையாக மின் கட்டணத்தை உயர்த்திய
விடியா திமுக அரசை
விடியா திமுக அரசை கண்டித்து
கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம்,
மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மின் கட்டணம் உயர்த்திய
மின் கட்டணம் உயர்த்திய
விடியா திமுக அரசை கண்டிக்கிறோம்,
விடியா திமுக அரசை கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
நியாய விலை கடைகளில் துவரம் பருப்பு மற்றும் பாமாயில் நிறுத்த முயற்சிக்கும் விடியா திமுக அரசை கண்டிக்கிறோம்.
நியாய விலை கடைகளில் தவற மறுப்பு பாமாயில் விற்ற முயற்சிக்கும் விடியா திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
வாக்களித்த மக்களுக்கு, வாக்களித்த மக்களுக்கு வரி சுமைகளை பரிசாக அளிக்கும்
வாக்களித்த மக்களுக்கு, வாக்களித்த மக்களுக்கு வரி சுமைகளை பரிசாக அளிக்கும் ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே.
சாக்கடிக்குது, சாக்கடிக்குது,
ஷாக் அடிக்குது, ஷாக் அடிக்குது,
சாக்கடிக்குது, சாக்கடிக்குது, மின் கட்டண உயர்வை கேட்டாலே
ஷாக் அடிக்குது, ஷாக் அடிக்குது. மின் கட்டண உயர்வை கேட்டாலே
சாக்கடிக்குது, சாக்கடிக்குது,
ஷாக்கடிக்குது, ஷாக்கடிக்குது.
நியாயமா இது நியாயமா?
நியாயமா இது நியாயமா?
நியாயமா இது நியாயமா?
நியாயமா இது நியாயமா?
மின் கட்டண
உயர்ந்து போச்சு, உயர்ந்து போச்சு.
துவரம் பருப்பு, உளுத்தம் பருப்பு விலைகளும் ஏறி போச்சு.
துவரம் பருப்பு, உளுத்தம் பருப்பு விலை உழைஞ்சு போச்சு.
புளி, சீரகம், மளிகை பொருட்கள் விலைகளும் உயர்ந்து போச்சு, உயர்ந்து போச்சு,
உயர்ந்து போச்சு, உயர்ந்து போச்சு.
ஏறி போச்சு, ஏறி போச்சு,
ஏறி போச்சு, ஏறி போச்சு.
கட்டுமான பொருட்கள் விலையும் ஏறி போச்சு.
கட்டுமான பொருட்கள் விலையும் ஏறி போச்சு.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கின்ற
விடியா திமுக ஆட்சியிலே
வாக்களித்த மக்களின் வாழ்க்கையை வேதனையாச்சு.
வாக்களித்த மக்களின் வாழ்க்கை வேதனையாச்சு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு, மின் கட்டண உயர்த்த திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு. மின் கட்டண உயர்வை திரும்ப பெறு.
காப்பாத்து, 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 காப்பாத்து.
காப்பாற்று, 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 காப்பாற்று.